அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். சாதனை கைபாகம். பாடல் 130. மேனியது ரூபமது மெய்யிற்கானோ, மெய் ஒழுக்கம் நிறங்கறுக்கும் வீண் சொல்லில்லை. கூனியது நடப்பன போல் பிணமேயாவார், கொண்டதொரு உடல் சொரூபம் பலவாறாகும். தீனியது வயிறு நிறைய தொழிலும் உண்டு, செய்கையது வேறில்லை ஒன்றுமாகா. கோணியேயாகிவிடும் தெரிந்து கூனில், கோலங்கள் பல ரூபம் கொடுக்கும் கூடே. சோதி மேனியாக திகழ்வதே வாழையின் ரூபமப்பா. அது மெய்ப்பொருளாக உன் உடம்பிலேயே உள்ளதை கண்டு கொள்ளப்பா. மெய் ஒழுக்கத்தில் இருந்து உடம்பை பேணி காத்து அதுவாக நிற்கும் சோதி என்பதை அறிந்து கொள். அத்தீயின் நிறம் கருமையாக இருப்பதை உணர்ந்து கொள். உன்னை உணர வைக்க நான் சொல்லியது வீண் சொல் இல்லையப்பா. உடம்பை குனிந்து நிமிர்ந்து செய்யும் வாசியினால் உடல் உறுதியாக ஆகும் அப்பா. இச்சாதனையை செய்பவர்க்கு உடம்பு பெருக்காது, அழகுடன் கூடி திடகாத்திரமாயிருக்கும். இவ்வுலகில் உழைத்து சாப்பிடுவதற்கு நிறைய தொழில்கள் இருக்கின்றதப்பா. ஆனால் இறவா நிலையடைய நான் சொல்லும் இந்த சாகா கலைக்கு மனத்தை வாசியாக்கி வாழையை தியானிப்பதை தவிர வேறு வழியோ செய்கையோ ஏதும் இல்லையப்பா. அனைத்து செயல்களுக்கும் காரணமாகிய வாழையை அறியாதிருந்தால் ஒன்றும் இல்லாது போய்விடும். அவள் உன் உடம்பில் இல்லாது போய்விட்டால் சரக்கில்லா சாக்குப்பையாய் உன் உடம்பு ஆகிவிடும். ஆதலால் இவ்வுடம்பிற்கும் உயிருக்கும் காரண குருவாயிருக்கும் இவளை தெரிந்து கொண்டு யோக ஞானத்தால் கூடி தியானம் செய். எல்லா வல்லவங்களையும் அவள் கொடுப்பாள். பல உருவ பேதங்களாக கோலம் கொண்டிருக்கும் இக்கூடு வாழையினால்தான் வந்தது என்பதை உணர்ந்து அவளையே பற்றி இரு. வாழை பாடல் 131. கூடுவது நிமைக்கு முன்னே குளிகை கூட்டும், கூப்பிட்டால் பூரணமும் கூட பேசும். ஆடுவது உச்சி வெளி தன்னிலாடோ, அமர்ந்திருக்கும் நெஞ்சடியில் பள்ளமேடை. ஏறுவது மூலதளம் கீழேதானே, இரு காலின் பாதமதை சுத்தி நிற்கும். தேடுவது உச்சியிடை பாதமற்றே, செய்தறி நீ வகை கையா கைபாகம் செப்பினேனே. வாழை அம்பிகையின் அருளை பெற்றுவிட்டால் கண் இமைக்கும் நேரத்தில் குளிகை கூடி வானில் பறக்கலாம். வாசியினால் கூப்பிட்டால் பூரண பொருளில் எல்லா தெய்வங்களும் வந்து உன்னுடன் பேசும். அவள் நின்று ஆடுவதும் ஆட்டு விற்பதும் அண்ட உச்சியாகவும் வெட்ட வெளியாகவும் நம்முள் நடுவாகவும் உள்ள புருவ மத்தி என்னும் இடத்தில்தானப்பா. அவள் நெஞ்சமாகிய உள்ளத்தின் அடியில் உள்ள 10ஆம் வாசலில் உள்ள மேடை அமைத்து அமர்ந்திருக்கின்றாள். உடலில் மூலாதாரத்தின் கீழ் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியை வாசியால் மென்மையாக எழுப்பி மேலேற்றினால் அது சந்திர சூரிய கலைகளாக அவள் திருவடியை சுற்றி சுழுமுனையில் நிற்கும் அப்பா. இதுவே நான் சொல்லும் மெய்யான யோகஞான சாதனையப்பா. ஆதலின் வாசியை உச்சி நடு பாதம் என்ற அடி நடு முடிவான ஒன்றிலேயே நிலைநிறுத்தி தவம் செய். இதுவே இரவா நிலை அடைந்த சித்தர்களின் செய்பாகம் அப்பா. இதனை செய்து உண்மையை அறிந்து நீயும் என்னை போல் இரவா நிலை பெற வேண்டும் என்றே இச்சாதா கலையை சொன்னேனப்பா. பாடல் 132.
செப்பி வைத்தேன் இந்நூலில் ஆதி அந்தம், திரட்டி விட்டேன் வைத்திய சோதிடமும் நீக்கி, ஒப்பி வைத்தேன் உள்ளங்கால் பரப்புவெல்லாம் உயிர் மூச்சு அசைந்தாடும் வாயு போலாம். கப்பியது உலையேறல் அரிசியோடு கண்டது போல் இடுப்பின் கீழ் வாசியோடும், துப்பியது வாய் மூக்கில் ஓடுமா போல் துண்டு துண்டாயோடாது நிற்கும் தானே. இந்நூலில் ஆதி முதல் அந்தம் வரை அனைத்தையும் தெளிவாக சொல்லி வைத்துள்ளேன். வைத்தியமும் சோதிடமும் நீக்கி உண்மையான யோக ஞானம் முழுவதையும் திரட்டி தொகுத்துள்ளேன். உள்ளங்கால் முதல் உச்சி வரை உள்ள என் எல்லா ரகசியங்களையும் உன் பிறவி மேன்மையுற மனம் ஒப்பி மறைவின்றி உபதேசித்துள்ளேன். உயிர் உடலில் அசைந்தாடும் மூச்சு போல வாசியாக உள்ளதப்பா. அடுப்பில் தீ மூட்டி பானையில் நீர் ஊற்றி கொதிக்க வைத்ததும் அதனோடு கப்பி நீக்கிய அரிசியை போட்டு மூடி வைத்தால் அரிசி நன்கு வெந்து சோறாக பதம் வந்ததும் உலையேறுவது போல் இடுப்பின் கீழ் இருக்கும் மூலாதாரத்தில் உள்ள கனலை வாசியால் எழுப்பினால் சோறு எப்படி பொங்கி மேல் எழும்புகின்றதோ அது போலவே வாசி எழும்பி மேலேறும். இவ்வாசியானது வாயிலும் மூச்சிலும் ஓடாது. அது முதுகுத்தண்டின் வழியாக உண்ணாக்கில் நின்று சீராக மேலேறி தானாக மெய்ப்பொருளில் சேர்ந்து நிற்கும் அப்பா. கண்டுகொண்டு சாதனை செய். அன்பே சிவம், அன்பே சிவம்.